Hello friends, hi, welcome to Meena sweet home. இது என்ன தெரியுமா? கொள்ளு. அதாவது கொளுத்தவனுக்கு கொல்ல குடு, இளைச்சவனுக்கு எல்ல குடுன்பாங்க. இதை வந்து நம்ம நைட்டு ஊற வச்சிருக்கோம். இப்போ வந்து குக்கர்ல போட்டு வேக வைக்கலாம். தண்ணி இருத்துட்டு நல்லா ரெண்டு தண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி குக்கர்ல சேர்த்துக்கோங்க. இதை நான் கால் கிலோ போட்டிருக்கேன். நீங்க சும்மா ஒரு நூறு கிராம் கூட டெய்லி வேக வச்சுட்டு சாப்பிடலாம். அதுக்கு ஈக்குவலா தண்ணி ஊத்திக்கோங்க. முங்குற அளவு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு நாலு விசில் போடுங்க. இதுலயே நாம வந்து உப்பு போட்டுறணும். நான் இதுல சால்ட் சேர்க்கிறேன், சரிங்களா? தாளிக்கும் போது போடணும். இப்ப லைட்டா போட்டீங்கன்னா அந்த பயிர்ல பிடிக்கும், அதுக்காக தான். இப்ப நம்ம குக்கரை மூடி வேக வச்சிடலாம். நாலு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இந்த காத்துலாம் போகட்டும். விசில் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணிடலாம். இந்த பாருங்க, நல்லா வெந்திருக்கு பாருங்க. பூ ஆட்டாயிடுச்சு. நம்ம ஒரு நேரம் சக்க மாதிரி இருக்கும்னே அதை தொட மாட்டோம். இப்ப தண்ணியை வடிச்சிடலாம். இப்ப அடுப்புல கடாயை வச்சுக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க, நிறைய வேணாம், தாளிக்க தான். நீங்க இதுல வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே கூட்டு மாதிரி கூட வைக்கலாம். நான் அப்படி செய்யல, அதாவது சிம்பிளா தாளிக்கிறேன், சரியா? கொஞ்சமா பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு மூணு ஜீரகம் அந்த பாத்துக்கோங்க, ரெண்டு மூணு போட்டாச்சு. இதுக்கடுத்து கடுகு நம்ம எவ்வளவு நாளும் போடலாம். கடுகு, உளுந்து, இது கடுகு உளுந்து தனியா போடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிடும்போது. எப்பவுமே தாளிக்கும் போது கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கோங்க. போட்டாச்சா? இப்ப நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். சிம்ல வச்சுட்டு வத்தல் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா போட்டு பயிர் எடுத்து கொட்டிடலாம். கொள்ளு டெய்லி சாப்பிட்டு வந்தாலே வெயிட் கம்மியாகும். அதே மாதிரி ஒல்லியா இருக்கிறவங்க எள்ளு மிட்டாய், எள்ளு துவையல் சாப்பிட்டாலே நல்லா கொஞ்சம் வெயிட் போடுவாங்க.
இவ்வளவுதான். காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. சும்மாவே தோசை, இட்லி சாப்பிட்டப்ப இந்த மாதிரி சாப்பிடுங்க, வெயிட் கம்மியாகும். உடம்புக்கு சீக்கிரம் வெயிட் கம்மியாகும். சாப்பிட்டு பாருங்க. இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு பயிர். உங்களுக்கு பயமே வேணாம், நல்லா வெந்துருச்சு.